ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல் வீடியோ பதிவில் நம்ம எந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம எல்லோருமே நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்ட காலம் வர்றப்போ நம்ம கடவுளை கும்பிடக்கூடிய வழக்கம், கடவுளை தேடி போய் நம்ம வணங்கக்கூடிய வழக்கம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக கடவுளை எப்படி வழிபடணும் அப்படின்றத குறித்து யாருமே யோசிப்பது கிடையாது. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திகவாதிகளுக்கு கூட தீராத துன்பம் வர்றப்போ விழிகளுக்கு இடையில கசியும் நீரிலும் உண்மையான பக்தி இருக்கும் அப்படின்னே சொன்னா அதுல ஆச்சரியமே கிடையாதுங்க. இப்படிப்பட்ட கடவுளை நம்ம எப்படி வழிபடணும், எப்படியெல்லாம் கடவுளை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு தீராத கஷ்டங்கள் வரும் அப்படின்னும், கடவுளை வழிபடக்கூடிய ரகசிய முறையும் நம்ம சரியான முறையில கடவுளை வழிபடுவதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் விநாயக பெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடவுளை நம்பக்கூடிய சிலருக்கு அவரை எப்படி வழிபடணும் அப்படின்னு தெரிவதே கிடையாதுங்க. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவராய் இருக்கக்கூடிய சிவவாக்கியார் தன்னுடைய பாடல்கள் மூலம் எப்படி இறைவனை வணங்கணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதனுடைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அங்கு இறைவனை பார்க்கிறப்போ உங்களுடைய மனமும் என்ன ஓட்டமும் எதை பற்றிய சிந்தனையில இருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கோவிலுக்கு வந்துட்டு உங்களோட வீட்டு பிரச்சனைகளையும் தொழில் ரீதியான பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டிருந்தா அந்த இடத்துல பக்தியில குற்றம் உண்டாகிடும். அதன் பிறகு நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படின்றது எப்படி பலிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கறது அவசியம்தாங்க. அதே போல வீட்டுல சாமி கும்பிடுறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு நாள் சரியான நேரத்திற்கு சாமி கும்பிட முடியல அப்படின்னா என்ன செய்யணும்? அன்று வெள்ளிக்கிழமை என்று வைத்துக்கொள்ளும். வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றணும் அப்படின்னு கட்டாயமான ஒரு விஷயமாவே இருக்கு. அதற்காக மலமலன்னு எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்துட்டு, ஆனா அந்த இடத்துல உண்மையான பக்தி இருக்குமா? நேரமாகி விட்டதே, விளக்கேற்றி ஆகணும், அவ்வளவுதான் உங்களுடைய மனதுல இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம இறைவனை வழிபடுறப்போ எப்படி நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கும்? தன்னுடைய பாடல்ல இப்படிதான் சொல்லியிருக்காரு சிவவாக்கியார். அதாவது நட்டக்கல்ல தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லக்கூடிய மந்திரம் ஏதடா அப்படின்னு சிவவாக்கியார் ரொம்ப அருமையாவே சொல்லியிருக்காங்க. சிவவாக்கியார் மகம் நட்சத்திரத்துல தை மாதத்துல சங்கர குலத்துல பிறந்தவர். இவருக்கு இந்த பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் பிறக்கும் போது சிவ சிவ என்கிற வார்த்தைய உச்சரித்துக்கிட்டே பிறந்தாராம். அதனாலதான் சிவவாக்கியார் அப்படின்ற பெயரை இவருக்கு சூட்டியிருக்காங்க. இவர் ஜாதி சமய பேதங்களை அடியோடு வெறுக்கக்கூடியவர் அப்படின்றதால அவரை சாடுவதை தன்னுடைய வாழ்நாளுடைய லட்சியமாகவே கொண்டிருக்காரு. ஆடம்பரமான சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றி தான் கடவுளை கும்பிடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. வெறும் சம்பிரதாயம் அப்படின்ற பெயரில் சாமி கும்பிடுறப்போ அதுல அப்படி என்ன உண்மையான பக்தி இருக்கும்?
உண்மையான பக்திக்கு எடுத்துக்காட்டா நிறைய புராண வரலாறுகள் இருக்கு. அப்படிப்பட்ட புராண வரலாற்றுல கூட உண்மையான பக்திக்கு எந்த விதமான ஆடம்பரங்களும் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இறைவன் இருக்கிறான் அப்படின்னு உண்மையாகவே நம்பி அவரிடம் நேரடியான உரையாடலை பரிமாறம் கொள்ளும் பொழுது அங்கு சாதாரண கல் கூட கடவுளாக தான் தெரியும். மனதுல ஒரு விஷயத்த நினைச்சிட்டு கடவுளை ஒரு பொழுதும் கும்பிடக்கூடாது. மனம் முழுக்க இறைவன் வியாபித்து இருக்கணும். உதாரணத்திற்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நீங்க அருகில் இருக்கக்கூடிய கூட்டமே இல்லாத ஒரு கோவிலுக்கு செல்லுங்க. அங்கே இறைவனை பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதுல பெரிதா உற்சாகம் இருக்காது. இதுவே பிரசித்தி பெற்ற கூட்டம் நிறைந்துள்ள கோவில்களுக்கு செல்லும் பொழுது கூட்ட நெரிசல்ல சிக்கி தவிச்சு பல மணி நேரம் கழித்து இறைவனை கொஞ்ச நேரம் அதிசயமா பார்க்கும் பொழுது உடம்பெல்லாம் சிலிர்த்து போய்விடும். உண்மையிலேயே நம்ம இறைவனை பார்ப்பது போல் ஒரு உணர்வு அப்படின்றது ஏற்படும். இப்படி நீங்களும் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதுதான் உண்மையான பக்தி அப்படின்னே சொல்றாங்க. இறைவனை பார்க்க போறோம் அப்படின்ற உணர்வு அந்த பல மணி நேர நெரிசல்ல ஆழ் மனதானது ஏற்றுக்கொண்டு இருக்கும். அதனால நீங்க கடவுளை பார்க்கும் பொழுது உணர்ச்சி பெருக்கெடுக்கும். சாதாரணமா பார்க்கும் பொழுது அந்த உணர்வு நம்மளுக்கு வருவது கிடையாதான். கடவுளை நம்ம பார்க்கும் விதமும் உணரும் விதமும் உண்மையான பக்தியும் தான் உங்களுடைய வேண்டுதலை பலிக்க செய்து அப்படின்னு நம்ம நினைவுல வச்சுக்கணும். அப்படி நினைவுல வச்சுக்கிட்டு தாங்க இறைவனை வணங்குறப்போ நம்மளுடைய வேண்டுதலானது பலிக்கும். இதையும் தாண்டி சில பேருடைய மனதுல இறைவனை முழுமையா நம்பாவிட்டால் என்ன நடக்கும், இறைவனை ஏன் நம்ம நம்பணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்து இருப்பவன் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. ஒரு கள்ள சிலையாகவும் தெய்வ உருவமாக பாக்குறவங்களுக்கு தெய்வம் கண்கள்ல தெரியும். அந்த கல்லை வெறும் கல்லா பாக்குறவங்களுக்கு கல்லாக மட்டும்தான் தெரியும். இது நம்ம மறுக்க முடியாத உண்மைதாங்க. இதனால கல்லுல படித்திருக்கும் அந்த உருவத்திற்கு அர்த்தம் கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் அர்த்தமே இருக்கு. இதனால எதை நீங்க உண்மை அப்படின்னு நம்புறீங்களோ அதுதான் உண்மையாகவே இருக்கும். இறைவன் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியுமோ அவ்வளவு பாரத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. அதற்கு மேல அவன் மனிதனுக்கு பாரத்தை கொடுப்பது கிடையாது. ஆனா பாரத்தை சுமந்து நடந்து கொண்டிருக்கும் மனிதன் கடவுளை முழுமையா நம்பாவிட்டால் அது அவனுக்கு சுமையாக தெரியும். எது நடந்தாலும் அது நம்முடைய நன்மைக்காக நடக்கிறது அப்படின்னு எடுத்துரைக்கும் விதமாக ஒரு கதை இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு முறை விளையாட்டு பிள்ளை கிருஷ்ணரிடம் தாய் தந்தையரை இழந்த மிகுந்த பக்தி கொண்ட ஒரு பெண் வந்து தன் பக்தியினை எடுத்து சொல்றாங்க. நீங்க சொல்வதை கேட்டு நடப்பதுலதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஏதாவது சொல்லுங்களே அப்படின்னு அந்த பெண் கேட்கிறா. அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு அழுக்கு படிந்த கோணிப்பையை கொடுத்து இதை நான் கூறும் வரை தலையில் சுமந்து வா அப்படின்னு சொல்லிவிடுறாரு. பக்தி பூர்வமாக எதையோ சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த பெண்ணிற்கு இது ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு.
இருந்தாலுமே இறைவன் விதித்த கட்டளையின்படி அந்த கோணி மூட்டையை சுமந்தபடி கிருஷ்ணர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அவளும் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்துல அதனுள் என்ன இருக்கும் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. ஆனா கட்டு மிகவும் இறுக்கமாக கட்டப்பட்டு இருந்ததால அவளால அதை அவிழ்க்க முடியாம போயிருச்சு. தான் அதை பார்க்க கூடாது அப்படின்னு கிருஷ்ணருடைய விருப்பம் அப்படின்றத உணர்ந்து கொண்ட அவ, சரி இறைவன் விதித்தது என்று மீண்டும் எதையும் நினைக்காமல் கஷ்டப்பட்டு சுமந்து கொண்டு கிருஷ்ணருக்கு பின்னாலே சென்று கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்த அவள், உன் மீது கொண்ட பக்தியின் காரணமா உமக்கு பணிவிடை புரிய வந்தேன், ஆனால் நீயோ அந்த அழுக்கு மூட்டையை என்னிடம் கொடுத்து விட்டது நியாயமா அப்படின்னு கோபப்பட்டு கேட்கிறா. உன்னுடைய பலவீனத்துலதான் என் பலம் ஒளிந்து கொண்டிருக்கிறது, எதுவுமே பேசாதே, தொடர்ந்து வா என்று கூறிவிட்டார். இன்னும் சில நாட்கள் அதே போல ஸ்ரீ கிருஷ்ணரை தொடர்ந்து அந்த கோணி மூட்டை சுமந்தபடி அந்த பெண் நடந்து வந்து கொண்டிருந்தாங்க. அவளால சுமக்க முடியாத போது இறைவன் ஒரு கையை பிடித்து அவளுக்கு உதவியும் செய்து வந்திருக்காங்க. ஒரு நாள் ஒரு இடத்தை அடைந்ததும் போதும் இதுவரை நீ தூக்கி சுமந்து வந்தது என்று இறக்கி வைக்க சொன்னார். இதில் அப்படி என்ன இருக்கிறது பார்ப்போமா என்று சிரித்தபடி ஸ்ரீகிருஷ்ணர் அந்த பெண்ணிடம் கேட்டிருக்காரு. அதற்கு சீக்கிரம் திறந்து பார்ப்போம் கிருஷ்ணா அப்படின்னு ஆவலுடன் சொல்லியிருக்கா. கிருஷ்ணர் புல்லாங்குழலால் இசைக்க முடிச்சுகள் தானாகவே அவிழ்ந்துச்சு. மூட்டைக்குள் வைக்கோல் நிறைய இருந்தது. அதற்கு இடையிடையே தங்க காசுகளும் வைர வைடூரியங்களும் மாணிக்கங்களும் ஆபரணங்களுமே கொட்டி கிடந்துச்சு. நீ இதுவரை பொறுமையாயிருந்ததற்கு உனக்கு இந்த பரிசினை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவன் அவளுக்கு அந்த மூட்டையினை பரிசாகவே கொடுத்திருக்காரு. இதை பார்த்த அந்த பெண்ணிற்கு பேரதிர்ச்சியாகவே இருந்துச்சு. அதில் இருக்கும் அத்தனை பொருட்களும் தேவலோக கற்பக விருட்சத்தால் மட்டுமே கொடுக்க வல்லது. இப்படிப்பட்ட அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்தும் நான் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை தவறாக நினைத்து விட்டேனே. உமது நோக்கம் புரிந்து நடந்திருந்தால் எனக்கு இது சுமையாகவே தெரிந்திருக்காதே, இன்பமாகத்தானே இருந்திருக்கும். நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு அப்படின்னு காலில் விழுந்து அழுறாளாம். இதனால இறைவன் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் அவர்களால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவு மட்டுமே கொடுப்பார் அப்படின்னும், அதை சுமையாக பார்க்காமல் பொக்கிஷமாக பார்த்தால் நமக்கு இன்பம் மட்டுமே நீடிக்கும், வாழ்க்கை சுகமாக மாறும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான கதையா இது இருக்கு அப்படின்னு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இறைவனை வணங்குறப்போ நம்மளுடைய மனதுல எந்த எண்ணங்களும் இல்லாம கடவுள் ஒருவனே நம்ம சரணடைவது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய எண்ண ஓட்டங்களை மட்டும்தான் நம்ம மனதார நினைத்து வழிபாடு செய்யறப்போ எந்த விதமான வேண்டுதலா இருந்தாலும் கட்டாயம் பலிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
சொல்லலாங்க.
நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலை முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் அது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டுதல் வச்சு பாருங்க, கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். இது வரைக்கும் நீங்க உங்களுடைய மனதுல ஏதாவது ஒரு நிறைவேறாத ஆசை வேண்டுதல் அப்படின்னு இருக்கும். இந்த நிமிஷம் நீங்க விநாயக பெருமானை நினைச்சிட்டு அந்த ஒரு வேண்டுதலை முழு நம்பிக்கையோடு வச்சு பாருங்க, கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். இறைவனை முழுமையா சரணடைவதே நம்மளுடைய துன்பங்கள் தீரவும் நமக்கு வேண்டியவற்றை பெறவும் தான். அதற்கு இப்படி ஒரு எளிமையான வழியை பின்பற்றினாலே உடனே கிடைக்கும் அப்படின்னு இதை பயன்படுத்துதல் எந்த தவறுமே இல்லை. இந்த வழிபாட்டு தகவல்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு நல்ல பலன்களை உங்களால அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கடவுளை எப்படி வழிபட்டா முழுமையான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், கடவுளை வேண்டுறப்போ என்னென்ன விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோல தெரிஞ்சிருப்போம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீக தகவலை உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப்.